Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ஆபத்தான விஷயத்தை தான் நாம் பார்க்க போகிறோம். தம்ப்நெயிலில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க, இருந்தாலும் இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஆண்டில் மிக முக்கியமான ஒரு கிரகணமானது நடக்க போகுது. அந்த கிரகணம் நடக்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் ஒரு அவேர்னஸ் வந்து கொடுக்க போகிறேன். என்ன அவேர்னஸ் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறத வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் நான்கு கிரகணங்கள் வந்து நடக்க போகுது. அதில் முதல் சந்திர கிரகணமானது மார்ச் பதினாலாம் தேதி நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த கிரகணமானது நடக்க போகுது. அடுத்து நடக்கிறது ரெண்டாவது கிரகணம். ஆனால் இது முதல் கிரகணம். அது என்ன ரெண்டாவது கிரகணம், அப்புறம் எப்படி முதல் கிரகணம் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஸோ முதல்ல நடந்தது சந்திர கிரகணம். இப்போ முதல்ல அடுத்தது சூரிய கிரகணமானது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க போகுது. ஸோ கிரகணம் ரெண்டாக இருந்தாலும் சூரிய கிரகணத்தில் இது முதல் கிரகணம். அதனால் இது முதல் கிரகணமாகவே கருதப்படுது. ஸோ கிரகணம் நடக்கக்கூடிய அந்த ஒரு நாள் வந்து ஒரு பயங்கரமான நாள் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த ஆண்டு சூரிய கிரகணம் நடக்கிறது சனிக்கிழமை நடக்க போகுது. மார்ச் இருபத்தி ஒன்பது பங்குனி பதினைந்து சனிக்கிழமை. அந்த நாளில் கிரகணமானது நடக்க போகுது. கிரகணம் நடக்கக்கூடிய அந்த நாள் அன்னைக்கு அமாவாசையானது வருது. பங்குனி மாத அமாவாசையானது வருது. அதோடு மட்டும் இல்லாமல் கூடவே அன்னைக்கு இன்னொரு ஒரு முக்கியமான எச்சரிக்கையானது என்னன்னா சனி பயிற்சி வேற நடக்குது. கிட்டத்தட்ட பல ஆண்டுகளுக்கு பிறகு ஒரே நாளில் இந்த மாதிரியான சில சம்பவங்களுக்கு நடுவில் கிரகணமானது நடக்க போகுது. கிரகணம் வேற நைட்லேயும் நடக்கலை, பகல்லையும் நடக்கலை, பிற்பகலில் உச்ச நேரத்தில் நடக்குது. ஸோ இதுவே ஒரு பயங்கரமான ஒரு இதுவாக கருதப்படுது. ஆக்சுவலி கிரகணம் நடக்கிறது பிற்பகலில் நடக்கிறதுனால இந்தியாவில் கிரகணத்தை பார்க்க முடியாது, மற்ற உலக நாடுகளில் தான் பார்க்க முடியும். ஆனால் கிரகணம் நடக்கக்கூடியது இந்தியாவில் பகல் நேரத்தில் பதிவாகிறதுனால வானத்தை வெறும் கண்களால் பார்க்கக்கூடாது. மீறி பார்த்தா அது நம்ம கண்களுக்கே ஆபத்தாக மாறும். அதனால் உஷாராக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு எந்த ராசி நட்சத்திரங்க கவனமாக இருக்கணும், என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ நான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. கிரகணம் நடக்கிறது திரும்பவும் சொல்கிறேன், இது ஒரு சாதாரண நிகழ்வு கிடையாது. இது ஒரு ஆபத்தான நிகழ்வாக கருதப்படுது. ஸோ கிரகணம் நடக்கிறத வந்து கண்டிப்பாக நாம் வந்து எச்சரிக்கையாக தான் வந்து ஹேண்டில் பண்ணணும். அதனால் கிரகணம் நடக்கிறத பற்றி முழுசாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சூரிய கிரகணம் பங்குனி அமாவாசை கரெக்டாக வந்து பதினைந்தாம் தேதி அன்னைக்கு நடைபெற போகுது. பங்குனி அமாவாசை பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி நடக்க போகுது அப்படின்னா வந்து பகுதி சூரிய கிரகணமாக ஏற்பட போகுது.
இந்த சூரிய கிரகண நிகழ்வில் எந்த ராசி நட்சத்திரத்தை சேர்ந்த நபர்கள் ரொம்ப கவனமாகவும் பரிகாரங்கள் செய்ய வேண்டியது இருக்குங்கிறதையும் தான் பார்க்க போகிறோம். ஸோ தெளிவாக வந்து பாருங்கள். சூரிய கிரகணம் பங்குனி அமாவாசையில் நடைபெறுவது ரொம்பவே ஆபத்தாக கருதப்படுது. ஏன்னா சனி அமாவாசையில் நடைபெறுதில்ல, அதனால தான் இது ஆபத்தாகவே கருதப்படுது. ஆக்சுவலி சூரியன் பூமிக்கு இடையே சந்திரன் வந்து ஒரே நேர்கோட்டில் வருவாங்க. சூரியன் பூமிக்கு இடையில சந்திரன் ஒரே நேர்கோட்டில் வருவாங்க. இந்த ஒரு நிகழ்வு நடக்கக்கூடியதுனால இந்த சூரிய கிரகண நிகழ்வு வானத்தில் ஏற்பட போகுது. இந்த சூரிய கிரகண நிகழ்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிற்பகல் ஒன்று இருபத்தி ரெண்டு மணிக்கு தொடங்கி மாலை ஆறு நாற்பத்தொன்று மணி வரை நீடிக்க போகுது. கிட்டத்தட்ட ஐந்து மணி நேரத்துக்கு மேலே இந்த கிரகணமானது நீடிக்க போகுது. சூரிய கிரகணம் ஏற்படக்கூடிய நேரத்தை பொறுத்து அந்த நேரத்தில் எந்த நட்சத்திரம் நிகழ்கிறதோ அந்த நட்சத்திரத்தோடு அதற்கு முன் மற்றும் பின் உள்ள நட்சத்திரங்கள் கிரகண நிகழக்கூடிய நட்சத்திரத்துக்கான அதிபதி ஆளக்கூடிய நட்சத்திரங்கள் சற்று கவனமாக இருப்பது, பரிகாரம் செய்வது நல்லது என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது இந்த இடத்துல நான் என்ன சொல்ல வரேன்னா, சூரிய கிரகணம் நடக்கக்கூடிய டைம் சொன்னல, அந்த டைமில் எந்த நட்சத்திரம் நிகழ்தோ அந்த நட்சத்திரத்துக்கும் அதற்கு முன் மற்றும் பின் இருக்கக்கூடிய நட்சத்திரத்துக்கும் அப்புறம் கிரகணம் நிகழக்கூடிய நட்சத்திரத்துக்கு அதிபதியாக ஆளக்கூடிய நட்சத்திரங்க இருக்காங்கல்ல, அவங்க இந்த மாதிரி இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரங்க, இதில் பிறந்த ராசிக்காரங்க சற்று கவனமாக இருப்பது, பரிகாரம் செய்வது நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ கிரகண ஆரம்ப நேரத்தில் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தில் தான் வந்து நடக்க போகுது. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக்சுவலி கன்னி ராசியில் பிறந்த எந்த நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் ரொம்ப கவனமாக இந்த நாளில் இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் செவ்வாயை ஆளக்கூடிய ராசிக்காரங்களும் இந்த நாளில் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களோட ராசிக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயங்கர ஆபத்து ஏற்படும். அதை விட சனி பயிற்சியில் ஏற்படக்கூடிய ராசிக்காரங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படி பார்க்கும்போது கன்னி, துலா, மகரம், கும்பம், ரிஷபம், அப்புறம் மீனம் இந்த ராசிக்காரங்கெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இந்த நாளில் இருக்கணும் என்பது எடுத்து சொல்லப்பட்டிருக்கு. எப்படி எடுத்து சொல்லப்பட்டிருக்குன்னா, கிரகண நேரத்தில் வெளியே போகாதீங்க, கிரகண நேரத்தில் வானத்தை பார்க்காதீங்க, கிரகண நேரத்தில் புதிய விஷயங்கள் ஸ்டார்ட் பண்ணாதீங்க, கிரகண நேரத்தில் கூர்மையான பொருட்கள் ஹேண்டில் பண்ணாதீங்க, கிரகண நேரத்தில் அமைதியாக மௌன விரதம் இருங்க, நிறைய தெய்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்களை படிங்க. இந்த மாதிரி கிரகண நேரத்தில் இருக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சொன்னது புரிஞ்சிருப்பீங்க. ஸோ புரிஞ்சதுக்கேற்ப இந்த ராசிக்காரங்களாம் கவனமாக செயல்படுங்க. ஆக்சுவலி கிரகணமும் மனித உடல் தத்துவமும் நிறையவே இருக்குது. அதை நாம் புரிஞ்சுக்கிட்டாவே கிரகண டைமில் உஷாராக வந்து இருக்கலாம். ஆக்சுவலி சூரிய கிரகண நிகழ்வானது சூரியன் சந்திரன் பூமி என்ற நேர்கோட்டில் நடக்கும். அதாவது மனிதன் பூமியோடு சந்திரன் மனித மனதையும் சூரியன் மனித ஆன்மாவையும் இயக்குவனாக ஜோதிடர்கள் ஆன்மீகவாதிகள் கூறுறாங்க. அதுதான் உண்மை. ஸோ சூரிய கிரகணம் நடக்கக்கூடிய நேரத்தில் இவ மூன்றுமே ஒரே நேர்கோட்டில் அமையிறதுனால இந்த நேரத்தில் நமக்குள்ளேயே ஒரு விதமான இது வந்து ஏற்படும். அதனால் நமக்கு பயங்கர ஆபத்துக்கள் வந்து ஏற்படும். அதிலிருந்து தப்பிப்பதற்கு தான் நாம் வந்து தியானம் வழிபாடுகள் செய்யணும் என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். பல நூறு மடங்கு பலனை தருவதற்கு அதுதான் உங்களுக்கு வழி. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் தியானம் செய்கிறது அமைதியாக இருக்கிறது தான் பொதுவாகவே நல்லது. அதை மோஸ்ட்டாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கிரகணத்தின் போது மெயினாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். கிரகண நேரத்தில் சாதாரண நேரங்களில் நாம் செய்யக்கூடிய பூஜையை விட இந்த நேரத்தில் நாம் பூஜை செய்தால் அதிகமான நற்பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லப்படுது. அதனால் இந்த நேரத்தில் நாம் இறைநாம உச்சரிக்கிறது அவசியம். உங்களிடம் இருக்கக்கூடிய வேதம் புராணங்கள்லாம் வந்து படிங்க. எதுவுமே இல்லை என்றாலும் பரவாயில்லை, ஓம் நமோ நாராயணா, ஓம் நம சிவாயா, ஓம் பிரம்ம தேவாய நம, ஜெய் ஸ்ரீராம், ராமஜெயோ, இந்த மாதிரி எளிய மந்திரங்கள் உங்களுக்கு தெரிந்ததை உச்சரித்து கொண்டிருந்தாலே போதுமானது. மெயினாக கிரகண நேரத்தில் நீங்கள் உணவு மற்றும் உணவு தயாரிக்க பயன்படக்கூடிய தானியங்கள்லாம் இருக்குல்ல, அதாவது அரிசி இந்த மாதிரி தானியங்கள், அதெல்லாம் தர்பை புல் அல்லது துளசி இலையை வந்து அப்படியே முழுசாக போட்டு வைங்க. அதுதான் இந்த டைம் நல்லது. கர்ப்பிணி பெண்கள் கூட வீட்டை விட்டு வெளியில் செல்லாமல் நான் சொன்ன இறைநாமம் ஏதாவது நீங்கள் உச்சரித்து கொண்டே இருக்கிறது இந்த நாளில் நல்லது. ஸோ கிரகணத்தின் போது இந்த மாதிரியெல்லாம் சில விஷயங்களில் கவனம் செலுத்துவது நல்லது என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. மெயினாக கிரகணத்தின் போது செய்யக்கூடாதவை சில இருக்குது. கிரகண நேரத்தில் முடிந்த வரைக்கும் உண்ணாமல் நீர் அருந்தாமல் விரதம் இருக்கிறது நல்லது. வயதானவர்கள், குழந்தைகள் எளிதில் ஜீரணம் ஆகக்கூடிய பழச்சாறு எழுதுங்க, அதாவது பழச்சாறு சாப்பிடுங்க. வேறு எதையும் வந்து இந்த கிரகண நேரத்தில் சாப்பிடக்கூடாது. மெயினாக கிரகண நேரத்தில் தூங்கக்கூடாது, வெளியில் வரவும் கூடாது. வெறும் கண்களால் சூரிய கிரகணத்தை கண்டிப்பாக பார்க்கக்கூடாது. மெயினாக உடலுறவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கூடவே கூடாது. இது எல்லாமே கிரகண நேரத்தில் செய்யக்கூடாத விஷயங்கள் என்று உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கிரகணம் முடிந்ததும் செய்ய வேண்டிய பரிகாரம் ஒன்று இருக்குது. கிரகணம் முடிந்ததும் வீட்டை சிறிது மஞ்சள் கல்லுப்பு கலந்த நீரால் நன்றாக கழுவி விடணும். பின்னர் குளித்து சுத்தமாக நீங்கள் இது பண்ணணும். அதாவது உங்கள் உடலை சுத்தமாக வைத்துக்கணும். குளிக்கக்கூடிய நீரில் சிறிது மஞ்சள், கல்லுப்பு, ஒரு தர்பை புல் போட்டு குளிங்க. பின்னர் இறைவனை வழிபட்டு அதுக்கப்புறம் உங்களோட மற்ற விஷயங்கள் வந்து செய்யுங்க. இதனால் உங்கள் உடலில் இருந்து கெட்ட சக்திகள் நீங்கும். கிரகண தோஷம் விலக துர்கை அம்மனுக்கு வெள்ளை மொச்சையும் ராகுவுக்கு உகந்த கருப்பு உளுந்து ஆகியவை வேக வைத்து நெய்வேத்தியம் வந்து செய்து வழிபாடு செய்யுங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு செய்ய முடியலனா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சும்மா குளிச்சு முடிச்சுட்டு விளக்கேற்றி வழிபாடு செய்தால் கூட போதும். இந்த கிரகண டைமில் இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சு ஃபாலோ பண்ணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் இவ்வளோ நேரம் கிரகணத்தை பற்றிய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப இதெல்லாம் ஃபாலோ பண்ணுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து கிரகணம் நடக்கிறத பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு இவ்வளோ அவேர்னஸாக இருக்கணுமாங்கிறத எல்லாமே பார்த்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.